இப்போ சேமியா தக்காளி கிச்சடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குங்க, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன். கொஞ்சம் கேப்சிகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கிச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மறுபடியும் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க ஓரளவுக்கு. இப்போ நம்ம இதை கிண்டி விட்டுக்கலாம். இதில் நம்ம இறக்க போகும்போது கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம், சேமியா கிச்சடி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.